ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து இரண்டாவது நாள் பயணி. இன்றைக்கி நமக்கு நேரம் ஆகிட்டு மணி பன்னெண்டு மணியை தாண்டிட்டு பன்னெண்டே காலம் ஆயிடுச்சு. எப்பயுமே விடிய காலம் நாலு மணிக்குள்ளே சீவிட்டு போகிற பனையை இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு சீவ வந்திருக்கோம். ஏன்னா மழை மழையின் காரணமாக லேட்டாக வந்திருக்கோம். ரெண்டாவது நாள் இங்கே பாருங்கள் எவ்வளோ பயணி கிடக்குன்னு. பரவாயில்லாமல் கிடக்குது. காக்களையும் பயணி வந்த மாதிரி இருக்குது. ஆனால் மழை தண்ணி விழுந்துச்சான்னு தெரில. மழை பெய்யிற அன்னைக்கு நாளைக்கு எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். ஆனால் ஓரளவு பயணி தான் நினைக்கிறேன். என்ன தந்தி பனையிலே பயணி பரலாமல் இருந்துச்சு. ஏன்னா நான் மூணு நேரம் சீவுறோம். அங்கே பாருங்க, பாலமுகம் லேட்டாகவே ஒரு மாதிரி குருதி மாதிரி அடிச்சுட்டு பாருங்க, வெள்ளை கலரில். இதான் இரண்டாவது நாள் பயணி நண்பர்களே. நம்ம சுண்ணாம்பு அடித்து போட்டுருவோம். இன்னுமே மூன்றாவது நாள் பயணி எவ்வளோ இருக்குங்கிறத பார்ப்போம். இங்கே பாருங்கள், நம்ம இது பனங்காடு ஃபுல்லாக மழை, பனைலாம் நனைஞ்சிருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாமே நம்ம இடுக்கி வச்சிருக்க பனை தான், பாலை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. மூணாவது நாள் எவ்வளோ பண்ணிக்கிறேன் பயணி இருக்கிறது இங்கே தான் பார்ப்போம். இதுதான் இரண்டாவது நாள் பயணி.